Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்மோடு நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய முதல் பொதுக்குழு பெரிய ஆரவாரத்தோட ராமச்சந்திரா கன்வென்ஷன் ஹாலில் நடக்குது. மத்திய மாநில அரசுகளுக்கு கடுமையான கண்டனங்களை நிறைவேற்ற போற செய்தி வந்திருக்கு. என்ன உங்களுக்கு தகவல் ஏதாவது கிடைச்சிருக்கா?
மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிற மும்மொழி கொள்கை திட்டம், அப்புறம் கல்விக்கு நிதி தராமல் இருப்பது, வக்பு வாரிய சட்டம், இதெல்லாம் எதிர்த்து ஒரு பெரிய போராட்டத்தை அறிவிக்க போகிறோம் அப்படின்னு தீர்மானம் வரும். சரி, தமிழ்நாடு முழுவதும் போராட்டம் நடத்தினால் கட்சி தலைவர் வரணுமா வரக்கூடாதா? வருவாரா? வருவாரா? அவர் ஷூட்டிங்கில் இருப்பார். தமிழ்நாடு அரசு இங்கே வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, போதைப்பொருள் நடமாட்டம் இருக்கிறது, பல்வேறு சிக்கல் வந்து அரசு நிர்வாகத்தில் இருக்குது, டாஸ்மாக் ஊழல் நடக்கிறது, இதையெல்லாம் பார்த்து எனக்கு வந்து கண்ணீர் வருகிறது அப்படின்னு யாராவது வச்சு பேச வைப்பார். சரி, ஆளுங்கட்சி எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் கிடுகிடுங்கிற போராட்டம், நடுநடுங்கும் போராட்டம் அறிவிப்பார். யார் வருவா? ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா. என்ன லாபம்?
இல்ல அது போதாதுன்னு நினைக்கிறீங்களா?
எப்படி போதும்? ஏப்ரல் மாதம் படப்பிடிப்பு முடிந்துவிடும், நீங்கள் வந்து மே மாதத்திலிருந்து நான் களத்துக்கு வந்துடுவேன், எனக்கு வந்து மக்கள் வந்து என்னை பார்த்து நெரிசல் என்னை தள்ளி விட்டுருவாங்க, தமிழ்நாடு போலீஸ் மீது நம்பிக்கை இல்லை, எனக்கு மத்திய பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லி போய் நீங்களா கேட்டு, அதாவது மத்திய அரசோ மாநில அரசோ உங்களுக்கு திரட்டு இருக்கு, ஆபத்து இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல. நீங்க போய் மத்திய அரசு கிட்ட, அமித்ஷா கிட்ட ஒரு முக்கியமான பிரமுகரை வைத்து நீங்க லெட்டர் வச்சு வாங்குறீங்க. அதுவும் இன்னும் வந்த மாதிரி தெரியல. சரி, ஓகே. நீங்க மே மாதம், ஏப்ரல் மாதம் படப்பிடிப்பு முடிந்து மே மாதத்திலிருந்து இதெல்லாம் நடக்க போகுதுன்னு எல்லோரும் காத்து கொண்டிருந்த வேளையில் இந்த படப்பிடிப்பு ஜூன் ஜூலை வரும் போகுன்றாங்க.
ஜனநாயகன் படம் பிடிப்பா
ஆமாம், படம் ரிலீஸு ஜனவரி 2026.
அப்ப வேணும்னே தள்ளி வச்சிருக்காங்கிறீங்களா படப்பிடிப்ப?
வெயில் காலத்தில் விஜய் வருவாராங்க? வெயில் காலத்தில் ரோடுக்கு வந்து நிற்பாரா? போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம் வந்து மேடையில் பேசுவாரா? வெயில் கேரவனில் ஒரு ஷாட் முடிஞ்சோடனே கட் அப்படின்னு கேரவனுக்குள்ளே போவார். அந்த வெயிலில் கூட உட்கார முடியாது. அப்படிப்பட்ட நபர் வந்து போராட்டம், ஆர்ப்பாட்டம், பொதுக்கூட்டம்னு மேடையில் வந்து பேசுவதற்கு விஜய் தயாராக இருக்கிறாரா? இந்த ஏப்ரல் மாதமே படப்பிடிப்பு முடிந்து 35 நாள் தான், 40 நாள் தான் கால் ஷீட்டு முடிச்சுட்டு போனது. எதுக்கு ஜூன் ஜூலை வரைக்கும் இழுக்குது?
சார் நீங்க விஜய் அவ்வளவு சினிமாவோடு சேர்த்தே எடை போடுறீங்க சார். விஜயுடைய தேவை இன்னைக்கு அண்ணா திராவிட முன்னேற்றம் கழகம் மாதிரியான கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய தேவையா இருக்கு 26 தேர்தலை சந்திக்கிறதுக்கு.
சரி
அதுக்கு காவல் இருந்துட்டு இருக்காங்க, தவமா இருக்கிறாங்க அதிமுக.
சரி,
நீங்க அப்போ அவர் சாதாரண எடை போடுறீங்களா?
விஜய் வந்து வருவார்னு அதிமுக காத்திருந்ததெல்லாம் உண்மை. இன்னைக்கு என்ன நிலைமை? டெல்லியில் போய் பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது.
யார் சொன்னா சார்?
யார் சொல்லணும்? அமித்ஷா சொன்ன போதாதா? வேற யார் சொல்லணும் உங்களுக்கு?
எடப்பாடி பழனிசாமி சொல்லணும்ல சார். அவர் அப்பமே கதவு திறந்திருக்குன்னா அமித்ஷா சொல்லிட்டு இருக்காரு. எடப்பாடி பழனிசாமி சொல்லலையே.
கதவு திறந்தது, ஜன்னல் திறந்ததெல்லாம் வேற. ஆனால் அமித்ஷா ட்வீட் போட்ட பிறகு எடப்பாடி மறுக்கலாம். உள்ளே போய் பேசுனது என்ன அர்த்தம்? எதுக்கு இன்னைக்கு அண்ணாமலை ஓடி இருக்காரு? கிட்டத்தட்ட முடிவாகி விட்டது. இதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. நீங்கள் ஏற்றுக்காம போகலாம், எடப்பாடி அறிவிக்காமல் இருக்கலாம். ஆனால் பாஜக அதிமுக கூட்டணி உறுதி, இறுதி.
இல்ல, என்ன ட்வீட் போட்டாரு? தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு தானே போடுறாரு.
ஆமா,
அதுவும் அதிமுக அதுக்குள்ள அவரு முக்கியத்துவமே கொடுக்கலையே. அதுவே உங்களுக்கு வருத்தமா இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு அது ஒரு பெரிய வருத்தம் இல்ல?
மது புயலும் ஊழல் வெள்ளமும் ஓடி போய்விடும், காணாமல் போய்விடும்னா என்ன அர்த்தம்? திமுக ஆட்சி இருக்காதுன்னு அர்த்தம். அப்போ அதிமுக பாஜக கூட்டணி அமையும் தானே பொருள். நீங்கள் என்ன ஒன்றா நீங்கள் விளக்கம் கெட்டே போகலாம். எடப்பாடி வந்து நாங்கள் வந்து என்ன சொன்னோம், அங்கே வந்து எனக்கு வந்து புல்கா கொடுத்தாரு, சிக்கன் கிரேவியில் வந்து பன்னீர் பாலை கொடுத்தாரு, இதெல்லாம் சொல்ல வேண்டியதானே? 15 கோரிக்கை கொடுத்தோம், சாப்பாடு போட்டேன்னு சொல்ல வேண்டியதானே? நீங்கள் எதுக்கு போனீங்க? போனது வெளிப்படையாக சொல்லிட்டு போனீங்களா? கிடையாது. ஆனால் விஜய் வந்து இப்போ வந்தால் ஏற்றுக்கொள்வார், இல்லைன்னு சொல்ல. ஆனால் இடம் இருக்கா? விஜய் வருவாரா?
ஏன் விஜய் வரமாட்டாரா? இப்போ கூப்பிட்டா வரமாட்டாரா?
வருவாரு. நான் என்ன ஏங்க, பாஜக உள்ள போன பிறகு அவர் நிலைமை என்ன? தடுமாறி போயிருக்கார்.
பாசிச கூட்டணின்னு இங்க ஒண்ணு இருக்கு, அந்த சிக்கல் விஜய்க்கு வந்துருங்கீங்களா?
பாசிசம் பாயாசம்லாம் டைலாக் டெலிவரி, கொள்கை எதிரி அரசியல் எதிரிலாம் வந்து மாநாட்டில் பேசுனது உண்மை. ஆனால் என்ன நடந்தது தெரியுங்களா? ஜான் ஆரோக்கியசாமி கூப்பிட்டு, ஆமாம் என்னங்க அதிமுக நமக்காக காத்து கிடக்கும் அப்படின்னு சொன்னீங்க, திடீர்னு போய் டெல்லியில் போய் கூட்டணி பேசி முடிச்சிட்டாங்க, நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறார்.
யார் விஜய்?
நம்ம நிலைமை என்ன ஆகும்னா என்ன அர்த்தம்? அவர் காத்து கிடந்தார், அதிமுக காத்து கிடக்கல. 90 இடம் வேணும், 75 இடங்களுக்கு குறையாமல் வேணும், மந்திரி சபையில் சீட்டு வேணும், இதெல்லாம் கேட்கும்போது அதிமுக வந்து அவ்வளோ ஏப்பச்சாப்பையான கட்சி அல்ல.
ஆட்சி பகிர்வு
புரியுதுங்களா? இவர் பொதுக்குழு கூட்டலாம், பரபரப்பு கிளப்பலாம், அதெல்லாம் கடந்து கூட்டணி வருவதற்கான பேச்சுவார்த்தையில் இவர்கள் பேசின விதம் அதிமுகவுக்கு பிடிக்கல. ஆனால் எடப்பாடி காத்து கிடந்தது உண்மை, நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னே சொல்லலை. இந்த நிலைமையில் ஜான் ஆரோக்கியசாமி கூப்பிட்டு எத்தனை கேண்டிடேட் ரெடியாக இருக்காங்க, நீங்கள் ஸ்கிரீனிங் பண்ணதில்லை. 234 தொகுதியில் 25 பேர் கூட இல்லை அந்த கட்சி.
தமிழக வெற்றி கழகத்துக்கு
வேற என்ன எங்க மாவட்ட செயலாளர் போடுறதுக்கு அத்தனை பஞ்சாயத்து. இன்னொன்று சொல்லட்டுமா உங்களுக்கு? எம்எல்ஏ கேண்டிடேட்டை எப்படி தேடிட்டு இருக்காங்க தெரியுங்களா? தமிழ்நாடு முழுவதும் கட்சிக்கு அப்பாற்பட்டு திமுக அதிமுக அல்லாமல் இருக்கிற தொழிலதிபர்களை போய் பிடித்து கொண்டிருக்கிறார்கள். சார் எங்க கட்சிக்கு நீங்க கேண்டிடேட் வரீங்களான்னு மார்க்கெட் பண்றாங்க, கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்புவீங்களா? உண்மை. அது மட்டுமல்ல, நீங்க 1 கோடி ரூபாய் கொடுங்க, 50 லட்சம் ரூபாய் ஒரு ட்ரஸ்ட்ல நீங்க டெபாசிட் பண்ணோம், 50 லட்ச ரூபாய் நீங்க காட்டினா போதும், 1 கோடி ரூபாய் இருந்தாலும் உங்களுக்கு சீட்டுன்னு ஏழை விட்டுட்டு இருக்காங்க.
சார், தமிழ்நாடு முழுவதும் தாண்டி விஜய்க்கான ஃபேன்ஸ் கிளப் அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்காங்க, படிச்சவங்க இருக்காங்க, இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, டாக்டர் இருக்காங்க. நாம் தமிழர்ல இவ்வளவு கேண்டிடேட் இறக்குனாங்க, அந்த மாதிரி விஜயால இறக்க முடியாதா?
இறக்க முடியுமா முடியாதான்றது தான் டிஸ்கஷனே. இவங்க தேர்ந்தெடுத்துல 20 தாண்டல. வலிமையான கேண்டிடேட் வேணாமா? விஜய் வந்து என்ன நினைச்சாங்களாரா,
விஜயோடைய ஃபேஸ் போதாதா? இங்க எம்ஜிஆர் என்ன வலிமையான கேண்டிடேட்டே நிறுத்தினாரு, அவருடைய ஃபேஸுக்கு ஓட்டு போடலையா? ஜெயலலிதாவுடைய ஃபேஸுக்கு ஓட்டு
ஓட்டு வருங்க, அவர் நிக்கிற இடத்துல ஒன்று சொல்லட்டுமா? அவர் சொல்லியிருக்கிறது என்ன தெரியுங்களா? கூட்டணி அதிமுகவுடன் இல்லை என்றால் நம் நிலைமை கஷ்டம், இல்லை நம்ம ஒரு தனி அணி அமைப்போம்னு ஜானரேசம் சொல்லியிருக்காரு. தனி அணி அமைப்போம்னு சொன்ன உடனே பதறி போயிட்டார். யார் கூட? நம்ம கூட யார் வருவாங்க? யார் செலவு செய்யறது?
நாம் தமிழர்.
யார் நாம் தமிழ் வந்துருவாரா? அவர் அதிமுக பக்கம் போக மாட்டாரா? அவருக்கு எம்எல்ஏ ஒன்று ஆசை இல்லையா? விஜய் தனி அணி அமைத்தால் நானே தோத்துருவோங்கிறார். யார் விஜய் சொன்ன வார்த்தை, தனி அணி அமைத்தால் நானே ஜெயிக்க மாட்டேங்க. திமுக ஒரு பக்கம் அசுர பலத்தோடு இருக்கிறது, பாஜக அதிமுக அசுர பலத்தோடு இருக்கிறது. அதிமுகவுக்கு பாஜகவே பணம் கொடுத்து செலவு செய்ய தயாராக இருக்கிறது. திமுக 1000 ரூபாய் கொடுத்தா அதிமுக பாஜக அதே ஈக்குவலாக கொடுப்பாங்க, அதோட கூட கொடுப்பாங்க. அப்போ எங்க ஓட்டு விழும்?
சரி, நீங்க இந்த பக்கம் சொல்றீங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி இப்போ பாஜக பத்தியே பேசல, பாமக நாம் தமிழரை உள்ள கொண்டு வர்றதை பத்தி தான் அவர் பேசிட்டு இருக்காரு. அப்படிங்கும்போது பாஜக உள்ள வந்துடுச்சு அப்படின்னு எப்படி சார் உறுதிப்படுத்த முடியும்?
பாஜக வந்துட்டு பிறகு அந்த பேச்சு, நான் பேச்சு உள்ள என்ன நடக்குதோ அதை பேசுறேன். நீங்க பாஜக வருது வரலன்றது நீங்க பேசிட்டு இருக்கலாம், பத்திரிகை செய்தி வச்சு பேசிக்கலாம், எடப்பாடி சொல்றதை வச்சு பேசிட்டு இருக்கலாம். விஜயோடைய நிலைமை நாளைக்கு பொதுக்குழு கூட்டத்தில் இவர் என்ன பேச போகிறார், பரபரப்பு கிளப்ப போகிறார், என்ன ஒன்றா சொல்லட்டும். ஷூட்டிங் முடியல, நீ வந்து களத்துக்கு வரப்போறதில்ல. இதை விட கொடுமை, கூட்டணி இல்லை என்றால் தனி அணி அமைப்பதற்கு தயாராக இல்லை, உங்களுக்கு கேண்டிடேட் இல்லை, செலவு செய்தாலும் ஜெயிக்க முடியுமான்ற பயம் இருக்கிறது. இத்தனை இடர்பாடுக்கு இடையில் நீங்க வந்து விஜய் வந்து என்ன பண்ணுவாரு, இன்னும் 2-3 படத்துக்கு கதை கேட்பார்.
இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நீங்க அதிமுக இன்னும் பல முறை, ஏன்னா அமித்ஷாட்ட போய் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது என்ன பண்ணியிருக்காருன்னா, விஜயை நம்ம அணிக்குள்ள கொண்டு வரணும், இல்ல ஏன்னா நாம் தமிழர் சீமான் வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு, விஜயை தான் கொண்டு வரணுங்கிறாரு. அப்போ அமித்ஷாவும் அதுக்கு விருப்பம் தெரிவிக்காருன்னா டெல்லியில இருந்தே ஒரு மூவ் வரும் இல்ல?
பாஜக கூட்டணிக்குள் வந்து விட்டால் விஜய் வருவாரா வரமாட்டாருன்னு நான் ஒன்றும் சொல்லலையே. அவர் வந்து கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு சொன்னார். கொள்கை எதிரி பாஜக, அதுக்காக வரமாட்டாருன்னு நான் சொல்லலையே. அழைத்தால் வந்து விடுவார் தான் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், அழைத்தால் வந்து விடுவார் தான் சொல்றேன்.
ஆனா சீட்டு கிடைக்காது, பேரம் படியாது.
ஆமா, அவங்க கொடுக்குற சீட்டை நீங்க வாங்கிக்கணும், தயாரா இருக்கார். கூட்டணி அதிமுகவுடன் பயணிப்பதற்கு விஜய் தயாராக இருக்கிறார். என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ தெரியாது. நாளைக்கு பொதுக்குழு மத்திய மாநில அரசை கண்டித்து தீர்மானம் என்ன ஒன்னா போட்டுக்கலாம். ஆனால் அதிமுக அழைத்தால் பாஜக கூட்டணி அதிமுக இருந்தாலும் கொள்கை எதிரி தூக்கி போட்டுட்டு கூட்டணிக்கு வர ரெடி. இந்த பாட்டு ஒன்று வருது, விஜய் பாட்டு, நான் ரெடி தான், அண்ணன் இறங்கி வரவான்னு, அந்த லெவலில் இருக்காரு.
வரவா?
இதுதான் உண்மை.
ஒருவேளை நீங்க விஜயை தவிர்த்துட்டீங்கன்னா அதிமுகக்கு ஒரு பெரிய திமுகக்கு எதிரான ஓட்டு சிதறலெல்லாம் மாறும். அதை எப்படி எடப்பாடி பழனிசாமி அக்செப்ட் பண்ணிக்குவாரு? விஜய் சொல்றக்கூடியதுல ஓரளவுக்கு மேக்சிமம் அக்செப்ட் பண்ண தானே செய்வார். விஜய் அவ்வளவு இறங்கி வரணுங்கிற நிலைமையில இல்ல இன்னைக்கு.
ஏங்க, விஜய் எந்த தேர்தல் சந்திச்சு எத்தனை எம்எல்ஏ இருக்காரு, எத்தனை கவுன்சில் ஜெயிச்சிருக்காரு? ஒரு தேர்தலும் சந்திக்கல. கொடுக்கறத வாங்கிக்கிற நிலைமைக்கு விஜய் கொண்டு வந்துட்டாங்க. விஜய் எதிர்பார்த்தது உண்மை. ஆனால் பாஜகவுடன் கூட்டணி உறுதியான பிறகு விஜய் உள்ளே வரும்போது 20-25 சீட்டுக்கு மேலே தர முடியாது. அதில் 10-15 எம்எல்ஏ இருந்து அதில் விஜய் ஒரு எம்எல்ஏ இருந்தால் அதுவே பெரிய அதிகம். அதை தான் அவர் விரும்புவார். வேறு வழி இல்லை அவருக்கு. அவர் செலவு செய்ய தயாராக இல்லை. அவர் தொகுதிக்கு செலவு செய்வார். மற்ற 233 தொகுதியில் கேண்டிடேட் போட்டு யார் செலவு செய்யறது?
படத்துக்கு 200 கோடி ரூபாய் வாங்குறாரு, செலவு செய்ய ரெடி இல்லைங்கிறீங்களா?
ஏன் 200 கோடி வாங்கினா கேண்டிடேட்ல செலவு செஞ்சிருவாங்களா? ஏங்க, நான் தான் சொல்கிறேனே, உங்களுக்கு போய் ஊர் ஊராக கேன்வாஸ் பண்ணிட்டு இருக்காங்க, 1 கோடி ரூபாய் இருந்தால் காட்டுங்க, 50 லட்சம் டெபாசிட் பண்ணுங்கன்னு. இந்த விஷயம் வந்து இடிக்கோ ஐடிக்கோ தெரிஞ்சால் ரைடு பண்ணி ஆளை தூக்கிடுவாங்க. 50 லட்சம் எதில் போய் டெபாசிட் பண்ணுறது?
இல்ல நீங்க சொல்ற விஷயம் விஜய்க்கு முதல்ல தெரியுமா?
யாரு
வசூல் பண்றாங்கிற விஷயம் விஜய்க்கு தெரியுமா?
விஜய்க்கு சொல்லாமல கேன்வாஸ் பண்ணுவாங்க? அதை தானே கேட்குறாரு. நீங்கள் ஸ்கிரீனிங் பண்ண எம்எல்ஏ கேண்டிடேட் எத்தனைன்னு கேட்குறாரு. 20 பேர், 20 பேரே தாண்டல, 20 பேர் ஒத்துக்கல. இப்போ 234 தொகுதிக்கு நீங்கள் போய் ஸ்கேனிங் பண்ணுறீங்க. ஒரு விஐபி ஒத்துக்கிறாரு வச்சுங்களா, எம்எல்ஏ ஆகணும்னு ஆசைப்படுறாரு, கட்சிக்கு அப்பாற்பட்டு 1 கோடி ரூபாய் வச்சிருக்காரு. அதில் நீங்கள் வந்து வலிமையான கேண்டிடேட் நிற்கிறாரு. சரி, கூட்டணிக்கு போகிறீங்க, கூட்டணி போகும்போது தொகுதி பறி போயிடுது. அப்போ எதை நம்பி 1 கோடி ரூபாய் உங்ககிட்ட கொடுக்குறது?
ஃபர்ஸ்டே வாங்கி வச்சுக்கிறோம்
ஆமாம், இப்போ நீங்கள் அப்போ தேர்தலுக்கு இப்போ 50 லட்ச ரூபாய் நாங்கள் சொல்கிற ட்ரஸ்ட்டில் பணம் போடணுங்கிறாரு. இதுவரை அவர் செலவு செய்த தொகை வந்து மாநாட்டுக்கும் அந்த மாணவர்களுக்கு கல்வி நிதி உதவி தான். தமிழ்நாட்டை அவர் நம்பி களத்தில் இறங்கியிருக்கிற பேச்சாளர்கள், செய்தி தொடர்பாளர்கள் யாருக்காவது பணம் வந்து தாவே கலந்து பணம் கொடுத்துருக்காங்க கேளுங்க.
தொடர்பாளர்
ஒருத்தர் நகை நட்டெல்லாம் வச்சுட்டு மீட்க முடியாமல் நிலைமையில் இருக்கார், இருந்த வேலையும் விட்டுட்டு தவிச்சிட்டு இருக்கார். அதனால ஒரே விஷயம்தான், விஜய் அதிமுக கூட்டணியில் இடம்பெற போகிறார், நான் மறுக்கவே மாட்டேன். ஆனால் கொடுக்கறத வாங்கிட்டு அமைதியாக பிரச்சாரம் செய்வதற்கு தான் வரணும். தனி அணி தமிழ்நாட்டில் திமுகவை வீழ்த்த வேண்டும்.
நீங்க கொடுக்கறத வாங்கிட்டுனா விஜயகாந்துக்கு ஜெயலலிதா கொடுத்த நம்பர் கூட வராதுங்கிறீங்களா?
ஐயா, விஜயகாந்த் வந்து ப்ரூவ் பண்ணாருங்க, 12% வரைக்கும் ப்ரூவ் பண்ணாருங்க. ஓட் பேங்க் 12% காட்டினாரா இல்லையா? 2006 2009 ப்ரூவ் பண்ணாரா இல்லையா? 2 முறை தனியாக நின்னாரா இல்லையா?
சார் 41 இடங்கள் கூட கொடுக்காம இறங்கி வந்துருவாரா சார் விஜய்? அப்படின்னா தனி அணியா தான் நிப்பாரு.
தனி அணிலாம் கிடையாது. அதிமுகவுடன் உறுதி. ஜான் ஆரோக்கியசாமிக்கு என்ன உத்தரவுன்னா, தனிக்கு வந்து ஒரு கட்சியினுடைய பொறுப்பாளர் கிடையாது, தேர்தல் வகுப்பாளர் தான். அவர்கிட்ட உத்தரவு, நீங்கள் தொடர்ந்து அந்த அதிமுக சேனல்கிட்ட பேசுங்க, கூட்டணி உறுதிப்படுத்துங்க, திமுகவை வீழ்த்துவதற்கு நான் தயார் என்று அறிவித்து விட்டு அதிமுக கூட்டணி வந்துடுவேன். பாஜக இருந்தாலும் கவலை இல்லை. ஜான் ஆரோக்கியசாமிக்கு பாஜக இல்லாத கூட்டணி தான் இடம்பெற வேண்டும் என்று ஆசை. அதுதான் நாம் தமிழரோடு முதல்ல ஆசைப்பட்டார். இந்த முறை பாஜக இருந்தாலும் ஏங்க இவரெல்லாம் நாம் தமிழர் வந்துடுவார்.
சரிங்க, விஜய்க்கு எதுக்கு திமுகவை அவ்வளோ அகற்றணுங்கிற தேவை? அவருக்கு இந்த 5 ஆண்டுகள்ல கூட நல்லா படம் போயிட்டு இருக்கு, ஒவ்வொரு படத்துக்கு 200 கோடி வாங்கிட்டு இருக்கிறாரு. திமுக ஆட்சி அவருக்கே அகற்றணும், அந்த தேவையா வந்துச்சு?
அப்போ இன்னும் ஒரு 3 கதை கேட்பாருன்னு சொன்னேன், அது உண்மையாயிடும்ல. கடைசி படம் இதல்ல, இன்னொரு 3 படத்துக்கு ரெடி ஆகிடுவார். இப்போ திமுக ஆட்சி அகற்ற வேண்டும் என்று நாளைக்கு தீர்மானம் போடுவார் பாருங்க. அதை தான் சொல்கிறேன், பொதுக்குழுவில் இந்த ஆளுங்கட்சியை அகற்ற வேண்டும், நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்க வேண்டும், திரைத்துறையை காப்பாற்ற வேண்டும், பொதுமக்களுக்கு எல்லாம் கிடைக்க வேண்டும், எல்லாருக்கும் எல்லாம் என்பது திமுகவுடைய தாரக மந்திரமாக இருந்தாலும் அது கிடைக்கவில்லை. நாங்கள் சொல்கிற ஒரு கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு சொல்லுவார் பாருங்க. நீங்கள் முதல்ல ஜூன் மாதத்துக்குள்ளே ஒரு ரோடுக்கு வர சொல்லுங்க. ஜூலை வரைக்கும் ஷூட்டிங் போச்சுன்னா அப்பயே தெரிஞ்சுக்கலாம் நான் சொல்றது உண்மையா இல்லையான்னு. ஷூட்டிங் வந்து முடியாதுங்கிறாங்க. யார் நான் சொல்ல, அவங்க கட்சி வட்டாரத்தில் சொன்ன தகவலை வைத்து சொல்கிறேன். ஏப்ரல் மாதமே நான் களத்துக்கு வரப்போகிறேன், மே மாதம் தமிழ்நாடு முழுவதும் பூத் கமிட்டி மாநாடுன்னார்ல, இது வரைக்கும் அறிவிச்சிட்டாங்களா?
இல்ல
ஏன் அறிவிக்கல? அடுத்து பூத் கமிட்டி மாநாடு, அது நினச்சா அறிவிச்சிடலாம், நாளைக்கு பொதுக்குழு கூட அறிவிக்கலாம், இல்லைன்னு சொல்ல.
அறிவிக்கிற
ஆனால் பூத் கமிட்டி மாநாடு குறித்து இதுவரை என்னெல்லாம் ஆய்வு செய்திருக்கிறார்கள் கேட்டு பாருங்க.
சார், நான் ஒரு நிறைவா ஒரே ஒரு விஷயம் கேட்டுறேன். 2011 விஜய்க்கு உண்மையாகவே திமுக ஆட்சியில ஒரு நெருக்கடி இருந்துச்சு, அதிமுக பக்கம் போனாரு, தீவிரமா பிரச்சாரம் பண்ணாரு. 2026 அந்த அளவிற்கு ஒரு சினிமா துறையில திமுகவுடைய ப்ரெஷரோ இல்ல திமுக குடும்பத்துடைய ப்ரெஷரோ இருக்கா விஜய்க்கு?
எல்லாரும் தான் சொல்றாங்க, எவ்வளோ பேர் பேசிட்டாங்க, அவர் பேசல. விஜய் பேசுவார் தான் எல்லாம் எதிர்பார்த்தார்கள். இதுவரை விஜய் பேசலையே. அவர் சார்ந்த துறையில் நடக்கிற பிரச்சனைகளை இதுவரை அவர் பேசல. திமுக நெருக்கடி கொடுக்குது, திமுக திரைத்துறையை பிடித்து வைத்திருக்கிறதா முக்கியமல்ல. இந்த நீங்க ஆட்சியை அகற்றுவதற்கு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. திமுக தொடரணும்னா திமுக கூட்டணி வந்துருவாங்க. திமுகவே இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்று விரும்புகிறது. இந்த ஆட்சி தொடர்வதற்கு விஜய் வந்து ஆதரவு அப்படின்னு சொல்லுவாரா? என்ன சொன்னாரு? அரசியல் எதிரி, கொள்கை எதிரி தான் பாஜக, அரசியல் எதிரி, ஊழல் இலக்கியத்தை படைக்கிற ஆட்சியாக இருக்கிறது, காற்றாற்று வெள்ளம் போல் ஊழல் செய்கிறார்கள். யார சொன்னார்?
ஆமா, அதுல டாஸ்மாக் ஒரு சிறு துளி தான் திமுக ஆட்சி தான்.
யார சொன்னாரு? யார சொன்னாரு? அப்புறம் வேற எந்த ஆட்சிக்கு அகற்றுவதற்கு,
இந்த 1000 கோடி ஊழலே சிறு துளி தான் அப்படிங்கிறாரு.
வேற எந்த ஆட்சி அகற்றுவதற்கு விஜய் பாடுபட போகிறார்? எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அதிமுக கூட்டணிக்குள் வருவார், கொடுக்கிற பெறுவார், இது உண்மை.
கொடுக்கிற இடங்களை பெறுவார்.
அந்த செலவு தொகையும் வந்து அதிமுக செய்தால் நன்மை என்று எதிர்பார்ப்பார். இதுதான் விஜயோடைய இன்றைய நிலைமை.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. நாளைக்கு பொதுக்குழுல என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.